வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் அஞ்சாந்தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, ரெண்டாம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை நீ ஆம்லானா வினோதோட உங்கள் கேள்விக்கு பதில் பேசுவேன். உங்கள்லேருந்து சில கேள்விகள் வினோத் கேட்பான், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
இதை பற்றி நீங்கள் முன்னாடி பேசிட்டா இல்லையான்னு தெரியலங்க. இப்போ தான் நியூஸ் என்கிட்ட வந்திருக்கு. ஸோ அவங்க கிட்ட நான் கேட்குறேன். ஐடிஎஃப்சி டேட் அனௌன்ஸ் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் அக்டோபர், சரிங்களா?
தெரியும்,
தேர்ட்டி ஃபர்ஸ்ட் கூட எல்லாம் முடிஞ்சிடும்.
லெவன்த் அக்டோபர் முடிஞ்சிடும்,
அதனால தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு எல்லாம் வந்துடுமா, சரிங்களா?
வந்துடும்.
இந்த சொன்ன ரேஷியோ தான் வந்து இப்போ புது ஸ்ட்ரக்சர்ல வந்து ப்ரமோட்டர் ஹோல்டிங்கே கிடையாது. கார்பரேட் ஸ்ட்ரக்சர் வந்து ப்ரொஃபஷனல் ரன் மாதிரி ஆயிடுமா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுலலாம் நமக்கு என்ன ஆகும்? What is implication?
There is no implication. Equity increase ஆகும்.
ம்
இது என்னன்னா ஒரு ரிவர்ஸ் மர்ஜர் மாதிரி. The biggest share holder of I D F C bank வந்து ஐடிஎஃப்சின்னு ஒரு இன்ஸ்டிடியூஷனல் பேங்க் இருந்தது, ஃபைனான்ஸ். அவங்க தான் இதுக்கு ஓனர்.
ம்
இப்போ மற்றதெல்லாம் பிஸ்னஸ் எல்லாம் நிறுத்திட்டாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லாம். ஐடிஎஃப்சியோட only sole purpose is to own I D F C bank. By reverse merging இது மாதிரி ஐசிஐசிஐ ஒரு வாட்டி ரிவர்ஸ் மர்ஜரில் ஆச்சு. I C I C I merge with I C I C I bank.
ம்
இப்போ ரீசெண்டாக H D F C merge with H D F C bank. அதே மாதிரி I D F C will merge with I D F C bank.
ம்
So யாரெல்லாம் ஐடிஎஃப்சி ஷேர்ஸ் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அந்த சொன்ன ரேஷியோவில் ஐடிஎஃப்சி பேங்க் ஷேர்ஸ் வரும்.
ம்
So number of I D F C bank shares will increase, ரைட்டா?
ம் ம்
ஸோ ஐடிஎஃப்சி இப்போ கவர்மெண்ட் தான் one of the bigger share holders of I D F C. Government will become big share holder of I D F C bank.
ம்
Vaidyanathan வந்து two to three percent stake தான் இருக்கும். It will become a professional bank where the promoter does not even have ten percent.
ம்
இது வரும்னு தெரிஞ்சு தான் நம்ம இருபத்தெட்டு ரூபாலேருந்து இதை கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே, ரெண்டாவது டவுட், இந்த டாடா மோட்டார் டிவிஆர் டேக்ஸ் தானே, இதில் இப்போ எப்படி டாக்ஸேஷன் இது நடக்கும்?
மூணு விதமான டேக்ஸு. ஒரு இலஸ்ட்ரேஷன் போட்டு தர சொல்கிறேன்னு ஆல்பின்னு நீ எக்ஸ்பிளைன் வீடியோ தனியாக பண்ணிவிடு பீரிச்சில்.
ம் நான் ஒரு வீடியோ பண்ணுறேன். ம்
பட் இதில் என்ன மூணு விதமான டேக்ஸு.
ம்
ஃபஸ்ட்டு டிவிஆருக்கு டிவிடெண்ட் நிறைய கொடுத்தான். ஸோ டிவிடெண்ட் கொடுத்தா டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ்னு ஒன்று பிடிப்பான்.
ம்
அந்த டிவிடெண்ட்டை வந்து அவங்களே வச்சுக்கிட்டு அதுக்கு எக்ஸ்சேஞ்சாக இந்த ஷேர்ஸ் கொடுத்துட்டாங்க, டாட்டா ஒரிஜினல் ஷேர்ஸ் கொடுத்துட்டாங்க.
ம்
So basically your D V R got lot of dividend. Dividend became Tata Motor shares. ரெகுலராக வாங்கிட்டு வந்தீங்கன்னா மூணு டேக்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கும்.
ம்
ஒன்று டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ். அது வந்து என்னென்னா டிவிடெண்ட் கொடுத்ததுக்கு ஒரு இன்கம் டேக்ஸு. அதை வந்து நீங்கள் இதில் கிளைம் பண்ணிக்கலாம். எதுக்கு?
உங்க ஐடி ஃபைல் பண்ணும்போது.
உங்களோட ஐடி ஃபைல் பண்ணுறச்ச உங்களால் கிளைம் பண்ண முடியும்.
ம்
ரெண்டாவது, நீங்கள் ஒன் இயருக்கு முன்னாடி டிவிஆர் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்திருக்கும்.
ம்
அது வந்து more than one lakh profit இருந்ததுன்னா டுவெண்ட்டி பர்சன்ட். அவன் more than one lakh profit இருக்குன்னு அசியூம் பண்ணி டிடக்ட் பண்ணியிருப்பான். Your total short term gain is less than one lakh, அந்த டுவெண்ட்டியை நீ கிளைம் பண்ணிக்கலாம்.
ம் இல்லை, நீங்கள் கிளைம் பண்ணணும்.
அப்படி நீ கிளைம் பண்ணணும்.
ம்
இன்னொன்று வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸு.
ம்
லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸும் டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்சிருப்பான். But that is more than one year நீங்கள் ஹோல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா.
ம்
பட் இப்போ உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் லாஸஸ் இருந்ததோ இல்லை உங்கள் ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்ஸ் வந்து என்னவா இருந்தாலும் நீ ஷார்ட் டேர்ம் கெயின்ஸு கட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ ஷார்ட் டேர்ம் லாஸஸ் இருந்தால் அதை அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
ம்
லாங் டேர்ம் கெயின்ஸில் one lakh or one lakh twenty five thousand is exempt.
ம்
அந்த எக்ஸம்ஷனுக்குள்ளே இருந்து இவங்க பிடிச்சிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அதை கிளைம் பண்ணலாம்.
ம் ம்
ஸோ பேசிக்லி இது வந்து கிளைம் கிளைம் இல்லாததை நீங்கள் போய் ஒரு நல்ல ஆடிட்டர் கேட்டுக்கோங்க, உனக்கு கிளைம் வருமா வராதான்னு.
ம் சரி, இப்போ இன்னொன்று டவுட். இவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த IPO ப்ரொசீஜரில் செலெக்ஷன் வந்து பேன் வைஸ் செலெக்ஷன் நடக்குமா, இல்லை அப்ளிகேஷன் நம்பர் வச்சு செலெக்ஷன் நடக்குமா?
ம்
இப்போ நான் ஒரு IPO அப்ளை பண்ணேன்னா ஒரு அப்ளிகேஷன் மூணு லாட்டு, நீங்கள் மூணு லாட்டு கிடைக்குமா, ஒரு லாட் வருமா எப்படின்னு கேட்குறாரு.
அம்மா, இது லாட்ரி சிஸ்டம்.
ம் ஸோ இது பேன் நம்பர் பேஸ்டா?
பேன் நம்பராக தான் இருக்கணும்.
ம்
எனக்கு I have not applied my mind.
ம் எங்களுக்கும் தெரியாது.
But ஆனால் நீங்கள் சான்ஸ் ஆஃப் சக்ஸஸ்க்கு என்ன பண்ணணும்னா, ஒரே பேனில் நாலஞ்சு அப்ளிகேஷன் போட்டால் ரிஜெக்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
பட் உங்களுக்கு சான்ஸ் ஆஃப் சக்ஸஸ் போகணுன்னா இப்போ நீங்கள் நிறைய லாட்டு போட்டால் சக்ஸஸ் வராது.
ம் ம்
பட் உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை இப்போ நான் என் கேஸ் நான் போடுறதில்ல.
ம் ம்
இப்போ நான் வந்து என் ஒய்ஃப் பேரில் போடலாம், சாஸ்வத் பேரில் போடலாம், உன் பேரில் போடலாம்.
ம் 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 யார் பேர்லலாம் பேன் இருக்கோ அக்கௌண்ட்.
யார் எயிட்டீன் அண்ட் அபவ். இப்போ நான் I can use உன் ஹெச்யூஎஃப் போடலாம், என் ஹெச்யூஎஃப் போடலாம்.
ம்
இப்போ என் கேஸில் வந்து ஹெச்யூஎஃப் ஆனந்த், வினோத் ஹெச்யூஎஃப், வினோத் அக்கௌண்ட், என் ஒய்ஃப் அக்கௌண்ட், அதுக்கப்புறம் சாஸ்வத் அக்கௌண்ட், வாகிஷா அக்கௌண்ட், ஆறு அக்கௌண்ட் இருக்குது.
ம் ம்
ஸோ இந்த ஆறு அக்கௌண்ட்டை பிரித்து போட்டேன்னா அண்ட் ஈச்சில் மூணு மூணு லாட்டாக போட்டேன்னா better chance of approval.
Approval. சரி, ஞாபகம் வச்சுங்க. ஆனால் நீங்கள் ஆமாம் ஆமாம் ஆனால் இந்த பேன் நம்பர் ஆகுமா அப்படின்னா என்ன தெரியாது.
ஆனால் IPO பண்ணாதீங்க.
நீங்கள் உங்களுக்கு ஆசை இருந்தால் நீங்கள் டீட்டெயில் பண்ணி கூகுள் பண்ணி தேடி பாருங்க. நாங்கள் அதை பற்றி இதுக்கு மேலே எங்களுக்கு தெரியாது. இப்போ இன்னொன்று என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இந்த யூபிஐ இருக்குல்ல, கவர்மெண்ட் பேங்க் பெட்டரா ப்ரைவேட் பேங்க் பெட்டரா, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. யூபிஐனா என்னதுன்னு.
ஓகே, ஆக்சுவலி இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் ராஜன் வந்து சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக இருக்கும்போது இந்தியாவோட பேமெண்ட் சிஸ்டம்ஸை வந்து லீப் ஃப்ராக் பண்ணணும்.
ம்
லீப் ஃப்ராக்னா which should go above the west
உலகத்தை தாண்டி. ஆமாம், உலகம் எல்லாம் இங்கே இருந்தால் நம்ம அதை தாண்டி குதிச்சு முன்னாடி போயிடுவோம், ஃபியூச்சருக்கு போயிடுவோம்.
போகணும். ஆமாம். ஸோ அதில் வந்து என்ன பண்ணாங்க, நேஷ்னல் பேமெண்ட்ஸ் கம்பெனி ஆஃப் இந்தியான்னு ஒன்று ஆரம்பித்தாங்க, என்பிசிஐன்னு.
ம்
That is owned by R B I. அந்த கம்பெனி என்ன பண்ணிச்சுன்னா இந்த பேமெண்ட் சொல்யூஷன்ஸ்லாம் க்ரியேட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணது வந்து NEFT, National Electronic Fund Transfer.
ம்
இப்போ செக்கே போயிடுச்சு.
ம்
பட் ஒரு நாளைக்கு வந்து ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி கிளியர் ஆகிட்டு இருந்தது.
ம்.
இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு வாட்டி கிளியர் ஆகுது. அடுத்தது ஆர்டிஜிஎஸ், ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று பண்ணாங்க.
ம்.
அது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் உடனே அது ஆயிடுன்னு ஆரம்பித்தாங்க முதல்ல ஹை வேல்யூ டிரான்சாக்ஷனுக்கு. மூணாவது என்ன பண்ணாங்கன்னா, இம்ஸ் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணாங்க.
ம். ம்.
Immediate transfer across the table.
ம்.
இது மூணு இருந்தது.
ம்.
அப்போ செக்கு செக்கை ஓவர் நைட் பண் நிறுத்திட்டாங்கன்னா எல்லாம் கன்ஃபியூஷன் வரும்னு செக் ட்ரங்கேஷன் சிஸ்டம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க.
ம்.
முன்னெல்லாம் என்னென்னா, நான் என்கிட்டலாம் பணம் நான் பிஸ்னஸ் பண்ணும்போது செக்கெல்லாம் பேங்க்குக்கு வந்துருச்சா, எந்த செக் வந்திருக்குன்னு போய் பார்ப்போம்.
ம்.
இப்போ அப்படிலாம் பார்க்க முடியாத மாதிரி பண்ணிட்டான் ராஜன். ராஜன் டைம்லேயே ஆயிடுத்தது. என்ன பண்ணிட்டான், செக்கு ஃபிசிக்கலாக பேங்க்குக்கு போகாது.
ம்.
ஸ்கேன் பண்ணி நீங்கள் இமேஜை போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக காத்தால எட்டரை மணிக்கே பாஸ் பண்ணிடும்.
ம்.
ஸோ ஒன் டே முன்னாடியே நீங்கள் ஃபண்ட்ஸ் வைக்கணும் அப்படின்னு ஆயிடுச்சு.
ம். ம்.
கடைசியில் இப்போ செக்கே எல்லாம் பண்ணிட்டோம். That is, நீ கொடுக்கலாம், அன்லஸ் சம் ஸ்பெஷல் கேசஸ் செக்கே தேவையில்லைன்னு பண்ணிட்டான். இப்போ வந்து பேங்க்கு கூட செக் வாங்குறதுல இசிஎஸ் எலக்ட்ரானிக் கிளியரிங்க்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மேண்டேட் கையெழுத்து வாங்கிடுறாங்க. இசிஎஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது பவுன்ஸ் ஆகி ஒன் தேர்ட்டி எயிட் போட்டுப்பாங்க. So what they did at that time from two thousand nine, இதை வந்து செக்கை வந்து கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணணும் அப்படிங்கிறது ப்ராசஸ் பண்ணது. அதில் ஃபாஸ்டேக்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. That is toll across the country, it will go on FASTag. அப்போ அதில் வந்து வந்தது ஒரு ஆப் வந்தது தான் இந்த யூபிஐ ஆப்பு. இந்த யூபிஐ ஆப் என்னன்னா, நோ எவ்ரிபடி சப்ஸ்கிரைப்ஸ்.
ம்.
இனிஷியலி எல்லா பேங்க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல. Nobody thought it become very big. இந்த U P I on its own system வந்து கொஞ்சம் கஷ்டமான சிஸ்டம்.
ம்.
ஸோ என்ன பண்ணிட்டான், PhonePe and Google Pay, they built on top of U P I their own systems.
U P I back போனா வச்சுட்டு ஃப்ரண்ட் எண்ட் மட்டும்.
ஃப்ரண்ட் எண்ட் இவங்க பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ வாட்ஸ்அப் பேயும் அதில் இருக்கான். பட் அவனுக்கு மார்க்கெட் ஷேர் இல்லை.
ம்.
ஃபோன்பேக்கும் கூகுள் பேக்கும் தான் மார்க்கெட் ஷேர்.
ம்.
So using Google Pay, I can transfer one to the other. In all private sector banks it is free. It's based on relationship. இப்போ வந்து bank will give it free. இந்த இம்ஸும் எனக்கெல்லாம் ஃப்ரீ. பட் இம்ஸு வந்து கவர்மெண்ட் பேங்க்ஸ் என்ன பண்ணுறாங்க, செக் புக்குக்கு இருந்த சார்ஜஸாக வாங்கிக்கிறாங்க. U P I is suppose to be free. So அதனால எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாரும் யூபிஐ யூஸ் பண்ணி நம்ம பெருமையாக இருக்கணும்னா, இப்போ என்சிபிஐ என்ன பண்ணுறாங்கன்னா, அக்டோபர்லேருந்து வரப்போகிறதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் வந்து மர்ச்சன்ட்டுக்கு பே பண்ணுறேன்னு வச்சுக்கோ.
ம்.
ஸோ இப்போ நீ காய்கறி கடனுக்கு பே பண்ணிட்டேன்னா காய்கறி கடன்காரனுக்கு ஃபுல்லாக வந்துடும். இப்போ அவன் என்ன சொல்கிறான், அந்த இன்டர் கனெக்டிங் சார்ஜஸ் அந்த காய்கறி கடன் பே பண்ணணும். ஸோ நீ நூறுரூவா போட்டால் ஐம்பது பைசா என்சிபிஐக்கும் பேங்க்ஸுக்கும் போகணும்னு சொல்கிறாங்க. அது ஆச்சுன்னா As long as it is not for me, I don't mind.
ம்
But இப்போ கடைக்காரன் வாங்கணுன்னா யூசேஜ் அடிபடும் நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன கேட்டால் கிரெடிட் கார்டு யூசேஜ் மாதிரி அது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும்.
சரி, இப்போ புதுசாக ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த லோன், இதே மாதிரி யூபிஐ லோன், அது இதுக்கும் சம்மந்தம் என்ன?
இப்போ இது என்னென்னா, இப்போ நம்ம இதில் சிபில்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. உன்னோட கிரெடிட் ஹிஸ்ட்ரி அவன்கிட்ட இருக்கும். நீ முதல்லேருந்து வாங்கின கடன் வரைக்கும் கடைசி வரைக்கும் கடன் இருக்கும். So these banks can put their PAN card and check எவ்வளோ தூரம் கடன் வாங்கியிருக்கோம்னு.
ம்
சம்திங் சிமிலர் டு that, நீங்கள் உடனே பணத்தை போட்டிங்கன்னா உங்களது எந்த பணம்லாம் நீங்கள் கட்டினீங்க கட்டல, உங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாம் தெரிஞ்சிடும். Which means என்னோட கிரெடிட் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சால் நீங்கள் வந்து எனக்கு லோன் கொடுக்கறது கொடுக்க வேண்டாங்கிறது ரெண்டு நிமிஷத்தில் டிசைட் பண்ணிடலாம்.
ம்
அவ்வளோதான். இது ராக்கெட் மார்ட்கேஜ்னு அமெரிக்காவில் சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆச்சு. இது within ten minutes they'll tell you whether your mortgage is approved or not.
ம்
இந்தியாவில் வந்து it is not there. இப்போ ரத்தன் டாட்டா வந்து ஏர் இந்தியாவுக்கு லோன் வாங்க கேட்டான்னா பேங்க் ஆஃப் பரோடா ஃபோர் பர்சன்ட்டில் உடனே கொடுத்தாங்க.
ம்
நான் நீங்களும் போய் பேங்க் ஆஃப் பரோடாவில் கேட்டிங்கன்னா பச்சை கலர் ஃபார்ம், நீல கலர் ஃபார்ம், சேப்பு கலர் ஃபார்ம் கேட்டு பல வருஷம் ஆகும். இப்போ இந்த யூபிஎஸ் மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அதே மாதிரி ரத்தன் டாட்டா கொடுக்குற மாதிரி உங்களுக்கும் லோன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ம் சரி, இந்த லோன் பற்றி ஒரு கேள்வி வந்து இன்னும் கேள்வி வந்து கேட்டிருக்காரு.
ஆ
நீங்கள் சொல்லியிருக்கீங்க இது மாதிரி கிரெடிட் கார்டு வச்சுக்காதீங்க, மூடிடுங்கிறீங்க. ஆனால் இந்த மாரி நீங்கள் சொல்லி சிபில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி நீங்கள் கிரெடிட் கார்டை மூடிட்டீங்கன்னா யூஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க, மூடிட்டீங்கன்னா உங்கள் கிரெடிட் ஸ்கோர் பாதிக்கும், அப்படியே கம்மியாயிடும். ஸோ கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க.
சரி, அப்போ நான் கடனே வாங்க போகிறேன்னா எனக்கு எதுக்கு கிரெடிட் ஸ்கோர்?
நீங்கள் தான் சொல்றீங்க, ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது இம்பார்ட்டன்ட்னு.
நீ லோன் வாங்க போகிறேன்னா கிரெடிட் ஸ்கோர் இம்பார்ட்டண்ட்டு.
ம் அது தவிர கிரெடிட் ஸ்கோர் தேவையே இல்லையா?
அது தவிர கிரெடிட் ஸ்கோருக்கு வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஸோ ஜாதகம் மாரி அதை வச்சுக்க வேண்டாம், ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது இப்பெல்லாம் கேட்குறாங்க நிறைய பேர், ஜாதகம் காமிங்க, கிரெடிட் ஸ்கோரும் காமிங்கிறாங்க.
Credit score cannot be zero. If I have not borrowed money, it can say there is no credit history.
ah ah
There are three: I have credit history, I have no credit history, I have bad credit history.
ம் ம்
It cannot say I have bad credit history.
ம்
It can say இவர் கடனே வாங்கினதில்லை, அதனால் எங்களுக்கு தெரியாது.
ஓகே, ஸோ அது நல்லதுதான்.
என்ன சொல்லலாம்?
அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க அண்ணா, நீங்க கிரெடிட் கார்டை மூடினால அவங்க சிபில் ஸ்கோர் எஃபெக்ட் ஆகும்னு சொன்னா நீங்க பயப்பட தேவையில்லை. நீங்க இனிமேல் ஃபியூச்சர்ல லோன் எடுக்கணும்னு சொன்னாதான் உங்களுக்கு இந்த கிரெடிட் ஸ்கோரே தேவை. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு ஃபியூச்சர்ல இந்த மாரி வேணும்னா பத்திரமா யோசிச்சு கிரெடிட் கார்டை மூடுங்க. இப்போ இன்னொன்று கேள்வி என்ன வருதுன்னா, இவர் வந்து பஹ்ரைன்ல இருக்கார், சரிங்களா? இதுமாரி என்ஆர்ஐ பஹ்ரைன் இருக்கேன். My doubt, under some circumstances share market investors do need to do bank transaction through check. Example, when South Indian Bank announced rights issue for their existing shareholders to claim right, we needed to claim to buy shares on discount prices. For this, we need to undergo with bank transactions with submitting check along with required amount. In this situation, as an N R I by staying outside India, how can we manage this process? இன்னொரு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கா, I too tried but my bank refused. So இது மாதிரி ரைட்ஸ் இஷ்யூக்கு செக் கொடுங்கன்னா என்ன இப்போ ஏதாவது வேறு ஏதாவது
இதுக்கு தான் நீங்கள் வந்து ஃபுல் சர்வீஸ் புரோக்கர்னு வச்சுக்கணும். இப்போ நானாக even though I mean Madras, I have a full service broker. அப்படின்னா வந்து எனக்கு புரோக்கர் ஃபிசிக்கலாக ஆஃபீஸ் இருக்குது, என் ஃபுல் சர்வீஸ் புரோக்கரில் எனக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் இருப்பான்.
ம் ம்
நான் அவனை ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்னா அவன் உடனே வீட்டுக்கு ஓடி வந்து செக் புக்கை வாங்கிட்டு போய் எனக்காக அவன் பேங்க்கில் போட்டுருவான்.
ம் ம் ம்
இது வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக எங்களுக்கு நடக்கிறது. எனக்கு எப்போதுமே ஒரு புரோக்கருங்கிறது யாருன்னு தெரியும், யார் என்னோடய ரிலேஷன்ஷிப் மேனேஜர்னு தெரியும்.
ம் ம்
என் ரிலேஷன்ஷிப் மேனேஜரை நான் கூப்பிட்டேன்னா அவன் வந்து இந்த வேலையை எனக்கு பண்ணி கொடுப்பான்.
ம் ம்
பட் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இந்த இருபது பைசா முப்பது பைசாங்கிறது ரொம்ப மெட்டீரியல்னு.
ம்
உங்களுக்கு வந்து நோ புரோக்கரேஜ்னால் உங்களை ட்ரேட் பண்ண வச்சுன்னே இருப்பான். So it becomes a casino.
ஆனால் அந்த ஃபன்னி திங் என்னென்னங்கன்னா, நீங்கள் சொல்ல நான் ஒத்துக்கிறேன், இப்படி பார்க்குறாங்க, அனலைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதே ஆளுங்க வந்து ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டில் பரவாயில்ல, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஜாஸ்தியாக இருந்தால் பரவாயில்ல, அவன் ஒரு ரூபாய் எடுத்துட்டா என்னன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுது?
அதான். ஸோ இந்த ஃபுல் சர்வீஸ் புரோக்கர் இருந்தான்னா இந்த ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வராது.
சரி, ஹீரோ வியூவர் என்ன கேட்குறாருன்னா, கோல்டு நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கலாம்னு சொல்கிறீங்க, அதில் வந்து கோல்டு காயின் பெட்டரா ஜுவல்லரி பெட்டரா?
சார், கோல்டு காயின் பெட்டர். ஆனால் இப்போ தாத்தாட்ட கோல்டு காயின் வாங்கினா ரொம்ப ப்ராப்ளம். ஏழாயிரரூபா வாங்குறச்ச அவர் ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா கேட்குறாரு. ஐநூற்றி எழுபத்தோரு ரூபா மேக்கிங் சார்ஜ் வாங்கிக்கிறாரு. ஸோ செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே போயிடுது. பார்த்து வாங்கிக்கோங்க. மற்றவங்கெல்லாம் முந்நூறுரூவா மேக்கிங் சார்ஜ் வாங்கிக்கிறாங்க. ஸோ ஸ்டாம்பிங் சார்ஜுன்னு ஒன்று இருக்கும், அதுதான் ஃபைவ் செவன்ட்டி ஒன் தனிஷ்கில். நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா இரநூறுவாய்க்கு கொடுப்பாங்க. So gold rate plus two hundred plus G S T நீங்கள் வாங்கலாம்.
இன்னொரு வியூவர் என்ன கேட்குறாங்கன்னா, equal weight index fund or regular index fund, இது வந்து சேஃப்டி அண்ட் பர்ஃபார்மன்ஸ்.
சார், இது வந்து சேஃப்டி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து இந்த long term it doesn't matter. If you are வந்து இந்த இண்டெக்ஸ் ஃபண்டு, நார்மல் இண்டெக்ஸ் ஃபண்டு போடுங்க.
ம்
ஏன்னா normal index fund will perform better than the equal weighted index fund.
ம்
But எதுக்கு நாங்கள் ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸ் ஃபண்டு பார்க்குறோம்னா, நாங்கள்லாம் ஆக்டிவ் இன்வெஸ்டிங் பண்ணுறதுனால இண்டெக்ஸ் எவ்வளோ அன்பேலன்ஸ்டாக இருக்குங்கிறதுக்கு தான் எங்களுக்கு ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸ் வேணும்.
ம்
நீ வெறும் இண்டெக்ஸ் ஃபண்ட் இன்வெஸ்டிங் தான் பண்ண போகிறேன்னா நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுங்க. ஈக்குவல் வெயிட்டில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிங்கன்னா இண்டெக்ஸில் எது சீப்பாக இருக்குது எது காஸ்ட்லியாக இருக்குதுன்னு தெரிஞ்சிடும்.
இன்னொரு வியூவர் என்ன கேட்குறாங்கன்னா, my concern is Manappuram debt equity ratio is two point nine and I D F C First Bank is to the tune of one point six. What is your opinion on this?
Finance கம்பெனியில் நீங்கள் டெட் டு ஈக்விட்டி ரேஷியோ பார்த்தே கிடையாது. அவன் வெறும் அவன் பணத்தை மட்டும் லெண்ட் பண்ணணுன்னா அவன் லாபம் பண்ண முடியாது. வெளியில் கடன் வாங்கி தான் அவன் வந்து பண்ணணும். So Manappuram has more borrowings than and ஐடிஎஃப்சிக்கு head room ஜாஸ்தியாக இருக்குது.
I D F C First.
So they can borrow much more and they will over a period of time. ஏன்னா I D F C is very new compare to Manappuram. நீங்கள் பேங்க்கு ஃபைனான்ஸ் கம்பெனி பார்க்குறச்ச புக் வேல்யூ பாருங்கள், டெட் டு ஈக்விட்டி பார்க்காதீங்க.
கரெக்ட். அண்ட் ரெண்டுமே நல்ல கம்பெனி தான், நல்ல விலையில இருந்தா
கன்சிடர் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட்டில் ஐடிஎஃப்சியை கன்சிடர் பண்ணுங்க.
கடைசி கேள்வி இது. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, டாடா வந்து ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ரோல் கம்பெனி, இந்தியாவில் ரொம்ப valuable company, backbone of India அப்படிங்கிறீங்க. வாரன் பஃபெட் ரொம்ப ஸ்மார்ட் மேன்ங்கிறீங்க, வேல்யூ இன்வெஸ்டர், இது வந்து ஒரு ஐம்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கார், அவரும் சார்லி மங்கரும் எப்படிங்கிறீங்க. சரிங்களா? அவ்வளோ பெரிய ஆளா இருந்தார்னா ஏன் அவர் டாடா கம்பெனிலாம் வாங்க மாட்டேங்கிறார்?
பக்ஷா இந்தியா கம்பெனியே வந்தது கிடையாது.
ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணான். இங்கே வந்து நம்ம என்டிடிவியோட பிரணாய் ராயோட தான் இன்டர்வியூ கொடுத்தான்.
ம்.
பார்த்துட்டு நம்மகிட்ட இருக்கிற ரெகுலேஷன் அண்டு இந்த சிஸ்டம் சரியில்லைன்னு ஓடி போயிட்டான்.
ம் ஆனால் சைனாக்கு போகிறானே.
சைனாவில் ஒரே ஒரு கம்பெனி பெருசாக வாங்கினான், பிஒய்டி. ப்ராப்ளம் ஆனோன்னா பிஒய்டியை விற்றுட்டு ஓடி போயிட்டான்.
ம் ஸோ மெயின் ரீசன் வந்து நம்ம ரெகுலேட்டரி ப்ராசஸ் வந்து தொட மாட்டேங்கிறாரு.
He does not believe that our government will not touch that his money.
ம் மேலே கை வச்சுடுவான்னு பயம்.
அவ்வளோதான் ப்ராப்ளம். மேலே டெஃபினட்டாக கை வச்சிருவான்னு பயம்.
அதனால் ஆனால் பட் ஒப்பீனியன் டாட்டா ஒன்றும் தெரியாது, அதில் ஒன்றும் சொல்ல.
இல்லையே, நீங்கள் இது சார்லி ரோஸ்னு ஒருத்தன் ப்ரோக்ராம் பார்க்கலாம்.
ம்
அதில் எலான் மஸ்க் வந்து டாட்டா பற்றி இவனை கேட்கல, பஃபெட்டை. பட் எலான் மஸ்கை கேட்பான், நானோவை பற்றி கேட்குறச்ச அவனை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருப்பான்.
சரி, ஸோ அந்த கேள்வி ஆன்சர் பண்ணிட்டேன். யார் நீங்கள் வந்து அது பெரிய கேள்வி நினச்சிங்களோ கடைசியில் புஷ்ன்னு போயிடுச்சு அது.
வந்து
அப்புறம் இது வந்து ஒரு பர்சனல் கேள்வி, மார்க்கெட் இப்படி மாதிரி ஹையாக இருக்கும்போது நான் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கணுமா?
இது முட்டாள்தனம். இப்போ வந்து எப்படின்னா, நான் அந்த இங்கிலீஷ் வீடியோவில் சொன்னேன், தமிழில் பதில் சொல்கிறேன்.
ம் ம் ம்
டாடா மோட்டார்ஸ் பற்றி பேசினா அந்த முந்நூறு ஷேரை பற்றி அப்புறமா பேசலாம்னு விட்டேன். அது வந்து இந்தியன் ஹோட்டல்.
ம்
உன்னை ஃபோர்ஸ் பண்ணி உனக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும்னு உன் அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு ஒரு அறுபது ஷேர் உனக்கு இந்தியன் ஹோட்டல்ஸ் நான் எந்த ரேட்டில் வாங்கி கொடுத்தேன்?
அறுபது ரூபாய்,
அறுபது ரூபா. இன்றைக்கி என்ன விலை?
Seven hundred plus.
So நீ வந்து அது திரும்பி அறுபது ரூபா வரும்னு நினச்சேன்னா அது வராது. ஸோ எவ்ரி மந்த், அதனால தான் டிஃபன் காஃபி டிஃபன் காஃபின்னு உனக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன். அப்பப்போ நீ ஒரு ஷேர், நாலு ஷேர், அஞ்சு ஷேர்னு வாங்கியிருந்தேன்னா இப்போ எவ்வளோ இருந்திருக்கும்?
எங்கேயோ இருந்தா இருக்கும், விடுங்களேன். ஏன் இப்போ அப்படிலாம் குர்த்தி காமிக்கிறீங்க? நீங்கள் ஒன்று சொல்லறதுக்கான நீங்கள் ப்ரௌடாக இருப்பீங்க. என் பையனுக்கு வந்து தீபாவளி பாஸ் பணம் கொடுத்தாங்க எங்கள் அவங்க தாத்தா பாட்டி. அவன்கிட்ட வந்து நான் டாடா மோட்டார் ஷேர் வாங்குங்கப்பான்னு கொடுத்துருக்காங்க கிட்ட.
யா.
பார்த்தியா, உன்னோட உங்களோட வீடியோவை பார்த்து என்கிட்ட தான் பணத்தை கொடுத்ததை பட்டாசு வாங்க ட்ரெஸ் வாங்க போய் டாடா மோட்டார் ஷேர் வாங்க ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தான். சரிடா வாங்குறேன்.
ஸோ அடுத்த சரி, எனிவே, ஸோ அடுத்த ஜெனரேஷன் ரெடி பண்ணிட்டேன்.
ம்
இப்போ உனக்கு என்ன நான் சொல்ல வரேன்னா, ஹையோ லோவோ நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டை மாதம் மாதம் வாங்கணும்.
ம் ம்
இல்லாட்டா உன்னோட அறுபது ஷேர் மாதிரி அப்படியே நின்றுடும். அதனால் ஈவன் நானே அட்லீஸ்ட் ஒரு மினிமம் அமௌண்ட்டு ஒன்றாந்தேதி அன்றைக்கி நான் வாங்கிடுவேன் ஆஸ் அ ஹேபிட். ஆனால் நான் மார்க்கெட் கம்மியாக வரும் அன்றைக்கி வாங்குவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மார்க்கெட் கம்மியாக வரணும்னு அவசியமே இல்லை. அப்பப்போ வாங்குறத டிஃபன் காஃபி ரேஞ்சில் பிஜி இன்வெட் மாதிரி ஒரே ஐடியா வாங்கிட்டு டெய்லி அப்டேட் அப்டேட்டுன்னு கேட்காதீங்க.
ஓகே,
டெய்லி பிஜி இன்வெட் அப்டேட்லாம் மாறாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சு மாறிடுச்சுன்னா நானே கூப்பிட்டு ஐயா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் விழறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். அமெரிக்காவில் வந்து மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வரச்சா நம்ம ஊர்லேயும் இன்ட்ரெஸ்ட் ரேட் விழும். அப்போ வேணால் பிஜி இன்வெட் ஏறும். அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும். நடுவில் ஒரு ரைட்ஸ் வந்தாலும் வரும். அதனால் உங்களுக்கு பயமாக இருந்தால் ஓடி போயிடுங்க. ஏன்னா நீங்கள் போட்டதுலேருந்து நிறைய ஜாஸ்தி டிவிடெண்டெல்லாம் அந்த நோஷனல் லாஸோட பல மடங்கு வந்திருக்கும்.
பல மடங்கு.
அதனால் அப்டேட் வந்தால் நானே சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.